आकाशे इति इति आकाशः इति अडि
ஆ ஆ சமந்தாத்னி காசதே பிரகாசதே இति ஆகாசः.
अडि अडि अतः तन्
कुतश्चेत् आकाशं विना वायुर्नैव, वायुर्विना अग्निर्नैव, अग्निर्विना आपो नैव, आपो विना पृथिवी नैव।
अडि अडि
पञ्चभूतानाम् आधारभूतः आकाशः अत एव।
अडि अडि अडि।
तादृशम् अत्र भवतां सविधा स्वर्गे कुर्वन्ति।
एवं न यथा यथा अस्माभिः द्वितीयाधिकरणं तथा सिद्धान्तितं तथा भवद्भिरुच्यते सिद्धे विद्वद्रीति तत्तु अभ्युपगच्छामः। तथा सत्यपि तत् सिद्धं वस्तु किम् इति निरूप्यतां लक्षणेन इति तैः तत्र प्रश्ने कृते प्रवृ प्र प्रवर्तते इति वक्तुं शक्यते।
अत्र प्रमाणान्तरं तत्र प्रत्यक्षम् ऐक्यं प्रतिपन्नं चेत् तथा अन्वेति, विशेषणानि एकत्र अन्वय अन्वय अन्वयं प्राप्नुवन्ति। परन्तु अतीन्द्रियविषये विशेषणानां स्वतः भेदकत्वमेव अस्ति। नीलो घटः रक्तो घटः इत्युक्ते पूर्वावस्थायां नीलो घटः, पाक अनन्तरं रक्तो घटः इति तत् एकस्यापि घटस्य अविरुद्धत्वेपि नील रक् परन्तु विरो विरोधः एव अस्ति तत्रापि। नीलत्व रक्तत्वयोः एकत्र समावेशो नास्ति, तत्र भेदकत्वमेव अस्ति। तद्वत् अत्रापि भेदकत्वमेव स्वतः प्राप्तम् इति ते वदन्ति। यदि सत्यं ज्ञानमनन्तं ब्रह्म इति वाक्येन ज्ञातुं शक्यते चेत् तत्रापि अयमेव प्रश्नः भवति। सत्यत्वज्ञानत्वादयः विशेषणानि भवन्ति वा उपलक्षणानि भवन्ति वा इति। विशेषणत्वे अन्वय अनुपपत्तिः, ब्रह्मत्रयं भवति तत्र। उपलक्षणत्वे तत्रापि पूर्वप्रतिपन्न आकारः कः इति प्रश्नः। तदर्थं यतो वा इमानि इति वाक्यं प्रदर्शनीयम्।
யார் ஆட்சி அப்படின்னா ஸ்ரீவரமங்க தாயார் தான் ஆட்சி. அதனால தான் ஸ்ரீவரமங்கை இந்த ஊருக்கே பெயர். இந்த ஸ்ரீவரமங்க தாயார் எப்போ வந்தார்னா, பிரதம சுவாமி ஏழு அவர் திருமலைக்கு யாத்திரை போயிருக்கும் போது அங்கே இவருக்கும் சொப்பனத்தை சாதிச்சு அங்கேயும் சொப்பனத்தை சா சாதிச்சு அதுக்கப்புறம் ஏழப்பண்டு வந்தார் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. ஜனகருக்கு அவருடைய புத்திரியான சீதை அவருக்கு எப்படி நிலத்திலே கிடை கிடைத்தாலோ அது அதற்கு அது அவர் வந்து ஸ்ரீராமபிரானுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தார். பெரியாழ்வாருக்கு துளசி தோட்டத்திலே ஆண்டாள் அவதரித்தார், அங்கு திரு திருக்கல்யாணம் பண்ணி கொடுத்தார். அதே போல திருமலையிலிருந்து எழுந்தருள பண்ணி வந்து இந்த ஊரிலே தெய்வநாயகனுக்கு அவர் திருக்கல்யாணம் பண்ணி கொடுத்த நாள் ஜனகனைப் போலவும் பெரியாழ்வார் போலவும் Vanamamalai ஜீயரும் மாமனார் ஸ்தானத்திலே ஆனார். அதிலே தோஷமில்லை. எடுத்து கழித்தல் என்ற இலக்கண ரீதியாலே பெரியாழ்வாருக்கும் ஜனகருக்கும் கிடைக்காத பாக்கியம் இவாளுக்கு என்ன கிடைச்சதுன்னா, ஜனகர் கல்யாணம் பண்ணி கொடுத்தார், மிதிலைக்கு மிதிலையிலேருந்து அவர் அயோத்திக்கு போய் சேர்ந்தார். அதுக்கப்புறம் மிதிலைக்கு வந்தாள் என்று சரித்திரமும் இல்லை என்பதாக ஏட்டுகளிலே நாம் காணுகிறோம். அதுபோல பெரியாழ்வாரும் கல்யாணம் பண்ணி கொடுத்தார். பெரியாழ்வார் கல்யாணம் பண்ணி கொடுத்த அவளும் அரங்கனோடே அவள் ஐக்கியமாகிட்டாள். அதனால் அவ அப்புறம் அவர் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தாள்னு சரிதம் இல்லை. ஆனால் இங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த காலத்தில் பொன் பொண்கள்லாம் ஒரே பொண்கள் வச்சுருக்கா இல்லையா, கல்யாணம் பண்ணி கொடுத்து மேலே அம்மா கீழே பொண்ணு ஒரே ஃப்ளாட்டு பக்கத்தான் அப்படின்னு இருக்கிறா போலே நம்ம தாயாரையும் இங்கே பக்கத்திலே எழுந்தருளை பண்ணி நித்தியப்படி போய் அங்கே மங்களாசாசனம் செய்து நித்தியப்படி கைங்கரியங்கள் செய்து விஸ்வரூபத்துக்கோ இல்லாட்டா தீர்த்தமணியத்துக்கோ இல்லாட்டா ராத்திரி புறப்பாடுக்கோ இல்லாட்டா எல்லாத்துக்குமோ இல்லாட்டா சமயம் கிடைக்கும் போதெல்லாம் இல்லாட்டா ஒரு நாளைக்கு ஒரு தரமாக இதுவரை எழுந்திருந்த ஜீயர் சுவாமிகள் பெரும் தாயாருக்கு மங்களாசாசனம் பண்ணாத நாளே கிடையாது. அதனால் நித்தியப்படியே போய் தன் பொண்ணை போய் பார்த்துட்டு வரா, மங்களாசாசனம் பண்ணிட்டு வரா. அதனால் இந்த கஷேத்திரம் வர்த்ததாம் அபிவர்த்ததாம் அப்படின்னு இது வளர்ந்துட்டே இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாது.
न अशब्दं अशब्दमिति
न अशब्दं न प्रधानं बोधयति अर्थः। अशब्दम् इति प्रधानस्य वाचकशब्दः। अश अशब्दमिति तेषां परिभाषया उक्तमत्र।
तर्हि इदं सिद्धसाधनं भवति खलु।
न सिद्धता
सच्छब्दः अशब्दं न इत्येतत् सर्वैरपि ज्ञायते।
न न न अशब्दं बोधयति।
तेः न अशब्दं किं न अशब्दम् इत्युक्ते सत् एव न अशब्दं, तत्तु ज्ञायते एव। सत् न अशब्दम् इति सर्वैरपि ज्ञायते, तत्र स्थापनीयं किमपि नास्ति। तर्हि
वस्तुतः अशब्दम् इति तु अशब्दं न तत्र जगत्कारणवादिवाक्यप्रतिपाद्यं कुतः ईक्षतेः तादृश जगत् कारणवादिवाक्य वाक्ये ईक्षति धातोः श्रवणात्।
सर्वं शब्दनिष्ठमेव। पक्षं
वस्तुतः नव्यरीत्या तत्र साक्षात् हेतोः पक्षनिष्ठत्वम् इत्यादि अस्ति।
एवं
प्राचीने तथा नास्ति।
जगत्
सम्बन्धान्तरमादाय योजनीयम् अस्माभिः। भाष्ये तु अशब्दं न जगत्कारणवादि प्रतिपाद्यम्।
शब्दं न न अशब्दं प्रधाने चलति इति वक्तुं शक्यते वा?
न न अशब्दम् एवम् अशब्दं
उपरि अर्थानुरोधेन वयं तु अन्यथा अन्यथा अनुमानवाक्यं कल्पयामः।
न न, तत्र पक्षत्वं ब्रह्मणः एव सम्भवति खलु तत्रापि। अतः
ब्रह्मणः पक्षत्वं नास्ति वक्तव्यम् अवश्यं मया उच्यते। यदुक्तं जगत्कारणविशेष जगत्कारणवस्तुविशेष आकाङ्क्षायाम् आकाशशब्देन विशेषसमर्पणात् सदैव सौम्य इदमग्र आसीत् इत्यादि प्रमाणानि। तत्र ईक्षणत्व ईक्षणगुणम् ईक्षणगुणः आनन्दविशे आनन्दव्याधिकरणे आनन्दविशेषः इत्यादि गुणानुरोधेन सच्छब्दवाच्यं चेतनाचेतनविलक्षणमेव इत्येव पूर्वत्र निर्णीतम्।
अनुवादसारूप्ये इति चेत् तद् अनुवादत्वं नास्ति इति।
अनुवाद अनुवाद यत्र न न अनुवा अनुवादभूतेन इति न, अनुवादसर्व अनुवादः इत्युक्ते पूर्व यतो वा इमानि भूतानि इत्युक्ते तत्र अनुवादः अस्ति।
अनु अनुवादभूतेन अनुवादभूतेन वा।
सर्वाणि हव प्रसिद् प्रसिद्धवन्निर्देशः एव अत्र अस्ति, अनुवादो नास्ति। अतः अनुवादपर्यवसानं भवितुमर्हति। अतः अनुवादस्वरूपेण वाक्येन इत्येव अत्र लिखितम्।
நம்மாழ்வாருக்கு இந்த Vanamamalai எம்பெருமானிடத்திலே எத்தனை ஈடுபாடு, Vanamamalai எம்பெருமானுக்கு நம்மாழ்வாரிடத்திலே எத்தனை ஒரு அன்பு வாத்சல்யம், என்ன எப்படி அவர் நம்மாழ்வாரிடத்திலே அவர் காட்டினார் அப்படின்னு திருவேங்கடமா திருவேங்கடமலையிலே திருவேங்கடமுடையானிடத்திலே ஆழ்வாருக்கு என்ன ஈடுபாடு இருந்ததோ அதே ஈடுபாடு இந்த Vanamamalai பெருமாள் தெய்வநாயக பெருமாளிடத்திலேயும் ஆழ்வாருக்கு இருந்தது. திருவேங்கடமுடையானுக்கு ஆழ்வாரிடத்திலே எத்தனை வாத்சல்யம் எத்தனை அன்பு இருந்ததோ அதே அன்பு இதே இந்த தெய்வநாயக பெருமாளுக்கும் ஆழ்வாரிடத்திலே இருந்தது அப்படின்றதை தான் இங்கே பார்க்க போகிறோம். அதுதான் வடமா வடமாமலையும் வானமாமலையும். மங்குலை சுடரை வடமாமலை உச்சியை நச்சினாம் வணங்கப்படும் கங்குலைன்னு திருவேங்கடமுடையானை மங்களாசாசனம் செய்கிறார் திருமங்கை ஆழ்வார். அதனால வடமாமலையும் வடமாமலையும் Vanamamalai. வானமாமலைன்னா ஆழ்வாரே ஸ்பஷ்டமா சொல்லியிருக்காரு, வானமாமலையே அடியேன் தொழ வந்தருளே என்று சொல்லியிருக்கிறார். அது அந்த ரெண்டு விஷயங்களைத்தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல திருவாய்மொழிக்கு ஆச்சாரியாள்லாம் என்ன பேர் வச்சிருக்கா அப்படின்னா தீர்க்க சரணாகதின்னு பேர். திருவாய்மொழியில சரணாகதி எங்க இருக்கு அப்படின்னா எங்கேயாவது தேடி பார்க்கணுமா, எந்த பத்துல எந்த பதிகத்துல? ஸ்பஷ்டமா சொல்றோம் உலகமண்ட பெருவாயில சரணாகதி இருக்கு. ஆனால் ஆச்சாரியால் என்ன காட்டியிருக்காருன்னா திருவாய்மொழியாக இருக்கட்டும், நம்மாழ்வாருடைய திவ்ய பிரபந்தம் எல்லாம் இருக்கட்டும், முழுக்கவே ஆழ்வாருடைய சரணாகதி தான். பெரிய சரணாகதி, தீர்க்க சரணாகதி. தொட்ட தொட்ட இடத்துல எல்லாம் ஆழ்வார் பொய் நின்ன ஞானம் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இன்னின்ன நீர்மை இனியா முறாமைன்னு சொன்னாரே, அதிலிருந்து சரணாகதி ஆரம்பித்து பெத்தினி போக்குவனோ உன்னையன் தனிப்பேருயிரை அப்படின்னு ஆழ்வார் துடிக்கிறாரு. எல்லாம் சரணாகதி தான். அதனால திருவாய்மொழிக்கு என்ன பேர் வச்சா ஆச்சாரியர்கள்? தீர்க்க சரணாகதின்னு பேர் வச்சா.
அந்த தீர்க்க சரணாகதியாகிற திருவாய்மொழியிலே ஆழ்வார் ஸ்பஷ்டமாக சரணாகதி பண்ணினது சில பதிகங்கள்னு காட்டுறான். ஆச்சாரிய இதயத்தில் பார்க்கும் பொழுது நோத்த நாளும்னு காட்டுவான். அஞ்சாம்பத்தில் இருக்கக்கூடிய நோத்த நோன்பிலேன், ஆறாவமுதே, மானை நோக்கு, பிறந்தவாறும் என்று நான்கு திருவாய்மொழிகள் ஸ்பஷ்டமாக சரணாகதி. ரொம்ப ஜெகத் பிரசித்தமான சரணாகதி. உலகம் உண்ட பெருவாயா புகழொன்னில்லாவடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேன்னு சொன்னார் ஆழ்வார். அது ஸ்பஷ்டமான ஒரு சரணாகதி. அதனால சரணாகதின்னு சொன்னா திருவாய்மொழி முழுவதுமே சரணாகதி தான். அதில் ஸ்பஷ்டமா எல்லோருக்கும் புரியணும். ஆச்சாரியாளுக்கு புரிஞ்சிடும் முழுக்க சரணாகதி இருக்குன்னு. சாதாரணமானவர்களுக்கு புரியணும்னா முழுக்க சரணாகதின்னா எப்படி? நோத்த நோன்புல விசேஷமான சரணாகதி, உலகம் உண்ட பெருவாயால விசேஷமான சரணாகதி, ஆறாமுதையில விசேஷமான சரணாகதி அப்படின்னு அது நமக்கு தெரியும். இப்போ இந்த ரெண்டு திருவாய்மொழி எடுத்து, நோத்த நோன்பிலேன் ஒரு பக்கம் எடுத்துப்போம், உலகம் உண்ட பெருவாயா ஒரு பக்கம் எடு எடுத்துப்போம். இந்த ரெண்டு திருவாய்மொழியிலும் ஆழ்வார் சரணாகதி பண்ணினார். மற்ற திவிதேசங்கள்ல சரணாகதி பண்ணாமல் இந்த ரெண்டு திவிதேசங்கள்ல சரணாகதி பண்ணினார்னு ஒரு கேள்வி. என்ன ஒரு அழகான பதில் கிடைக்கிறதுன்னா, சரணாகதின்றதை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? எம்பெருமான போய் சரணம் அடைந்தால் நமக்கு பாபங்கள் தொலையும், மோட்சத்துக்கு போகலாம், கைங்கரியம் பண்ணலான்றதை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? பகவானே சொல்லியிருக்கிறான் இல்லையா பகவத்கீதையிலே, சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா அப்படின்னு சரம ஸ்லோகத்தை நீ இந்த உபாயத்தை பண்ணு அப்படின்னு நமக்கு விதிக்கிறான் பகவான். இந்த சரணாகதியை பண்ணுன்னு விதிக்கிறான். அத இந்த சரணாகதியை பண்ணுன்னு சொன்னது யாரு? உண்ணும் சோறும் பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் இருப்பவர்கள். இப்படி விதான அதிகாரிகள் வருகிறார்கள் சொன்ன சொன்ன உடனே அடுத்த ஸ்லோகத்திலேயே கண்ணன் என்ன சொல்றான்னா, உதாராக சர்வ ஏவைத்தே, அவர்கள் எல்லோரும் உதாரர்கள் சொல்ற.
तथैव इच्छामादयपि वक्तुं शक्यते। यस्मिन् विषये इयम् इच्छा तस्मिन् विषये विषयतासम्बन्धेन इयम् इच्छा नास्ति इत्यादिकं वक्तुं शक्यते। इच्छा वा अनुभवविषये एव। झटिति शरीरमेव प्रतीयते इत्येव, झटिति शरीरमेव प्रतीयते प्रकारत्वेन इति।
विषयतासम्बन्धः निवृत्तिनियामकः विषयतासम्बन्धः निवृत्तिनियामकेन।
सशरीरः अशरीरश्च स्यात् इति। द्वादशाहवत् उभयविधं बादरायणोदः। उभयविधमिति बादरायणाचार्यः मन्यते। कथमिति चेत् द्वादशाहवत् इति। तथा द्वादशाहः क्रतुः सङ्कल्पभेदेन उभयविधौ भवति तद्वत् इति। तत्र द्वादशाहः क्रतुः एकयजमानसङ्कल्पे अहीननामा भवति, बहुयजमानसङ्कल्पे सत्रनामा भवति। तथा स यदि पितृलोककामो भवति इति मुक्तकर्तृकसृष्टेः ऐच्छिकत्वश्रवणात् यदा मुक्तः सशरीरस्याम् इति सङ्कल्पयति तदा सशरीरो भूत्वा भगवन्तम् अनुभवति। यदा मुक् यदा तु मुक्तः अशरीरस्याम् इति सङ्कल्पयति तदा मुक्तः अशरीरो भूत्वा भगवन्तम् अनुभवति इति उभयविधो भवति।
समभिव्याहृतपदार्थता अवच्छेदक तत्सर्वं तत् न न सः अंशः।
अतः समभिव्याहारः नास्ति एव।
तत् तर्हि काचित् जातिः व्यापिका जातिः काचित् वक्तव्या, तद्व्याप्याः सर्वापि विरुद्धाः जातयः सर्वापि अत्र अर्थ्यन्ते इति स एव तदेव अभिप्रेतम् अत्र।
अस्तु, तदपि इष्टमेव, आत्मव्याप्य एवमेव तद् भवतु,
धाप्रतेन तादृशविभागः उच्यते इति वा?
विभागः उच्यते चेत् चिन्ता नास्ति एव। आत्मव्याप्यानि शरीराणि भवन्ति। सः इति समभिव्याहृतः, समभिव्याहृतम् अत्र तत्पदं तेन आत्मा उच्यते।
समभिव्याहारः न स एकधा भवति इत्युक्ते एकगुणवान् भवति इति विषयः, शरीरवान् चेत् समभिव्याहारबलात् तथा
एकगुणवान् भवति इति उच्यते चेत् तत्र विभाजकत्वं नायाति,
शरीरवत्वम् उच्यते चेत् विभाजकत्वम् आयाति इति वा?
आयाति एव।
विज्ञानप्रतिज्ञा विरोधोऽपि अस्ति इति द्वितीयः हेतुः। कथमिति चेत् तत्र प्रतिज्ञा उक्ता, अनन्तरं दृष्टान्तोऽपि उक्तः। कथमिति चेत् यथा सौम्येकेन मृत्पिण्डेन सर्वं मृण्मयं भवति इति विज्ञातं भवति, विज्ञातं स्यात् विज्ञातं स्यात् इति।
विज्ञातं स्यात्।
तत्र मृण्मयविज्ञानेन तत् कार्यस्य घटस्य यथा ज्ञानं भवति तद्वत् सर्पदज्ञानेन तत्कार्यस्य जगतः ज्ञानं भवति इति खलु तत्र दृष्टान्तदार्ष्टान्तिकरूपेण उक्तमस्ति। तत्र प्रथमे अनन्यत्वं नास्ति चेत् एकविज्ञानेन सर्वविज्ञानप्रतिज्ञा विरोधः भवति खलु इत्यपि द्योत्यते। अत्र अनन्यत्वं न भवति, अनन्यत्वं नास्ति चेत् को दोषः इति चेत् एकविज्ञानेन सर्वविज्ञानहानिः भवति इति प्रथमहेतुः अन्तर्भवति इदं द्वयं। द्वितीयहेतुः भवति अनुमानवेषमेव भवति इदं खलु।
तथा खलु एव।
अस्माभिः
तत्र तत्र वाक्ये गौणत्वं तु वस्तुतः अस्माकं सिद्धान्ते गौणत्वं तु नोच्यते, मुख्यत्वमेव उच्यते तत्।
अस्माकं गौणत्वम् उच्यते, तेषां
परन्तु गौणत्वं वक्तव्यं चेदपि अपरस्मिन् वाक्ये मुख्यत्वम् उक्तम् इति कृत्वा अत्र गौणत्वं तु न सङ्गच्छते खलु। तस्मिन् वाक्ये अन्वयः नास्ति, गङ्गायां घोषः इत्यत्र अनुवर्तितः खलु लक्षणं स्वीक्रियते
न, एकत्र मुख्यत्वम् अन्यत्र गौणत्वं
इति वैरूप्यम् इति खलु आपादनीयं। तावदेव पूर्वपक्षिणा किं वक्तव्यं, भवान् मते तु वैरूप्यम् अस्ति, अस्माकं मते तु सर्वत्रापि गौणत्वमेव अस्ति इति सारूप्यम्।
वैरूप्यं भवन्मध्ये वैरूप्यमस्ति, गौणत्वमेव उच्यते।
அதுபோல நாம் தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறக்கிற பிறப்பு வெறும் முட்டையாக பிறந்த வெறும் முட்டை தான் நமக்கு.
அது உண்மையான பிறப்பு எதுன்னா ஆச்சாரிய இடத்துல போய் ஞானோபதேசம் பெறுகிற பொழுது அன்னைக்கு பிறக்கிற பிறப்பு தான் பிறப்பு, மற்றது பிறப்பே இல்லை என்று. வெறும் பிராமணனாயிருந்தால் அவனுக்கு சொல்லுகிற பொழுது என்ன சொல்லுகிறார்கள் என்னால், அவனுக்கு பிரம்மோபதேசமாகிற அன்னைக்கு ஏற்படுகிற பிறப்பு தான் பிறப்பு என்று அது பிராமணனுக்கு பொதுவாக சொன்னது. அப்போ ஸ்ரீவைஷ்ணவனுக்கு இன்னும் விசேஷமாக திருமந்திர ரகசியத்திரைய உபதேசம் ஆச்சாரியனிடத்தில் பெறுகிற பிறப்பு தான் பிறப்பு. அதனால முன்றா முன்னால் இருந்த நிலை என்னன்னா, அன்று நான் பிறந்திலேன்ற, அன்னைக்கு நான் பிறக்கவே இல்லையே, நான் என்னைக்கு பிறந்தேன்? ஆச்சாரியனிடத்துல உபதேசம் பெத்த அன்னைக்குத்தான் நான் பிறந்தேன்னு சொன்னான். அப்போ நம்முடைய ஜென்ம நட்சத்திரம்னு நாம் ஜென்மம்னு கொண்டாடணும்னா என்னைக்கு கொண்டாடணும் அப்படின்னா ஆச்சாரியனிடத்துல பஞ்சசம்ஸ்காரம் பண்ணின அன்னைக்கு அந்த நாளைத்தான் ஜென்ம நட்சத்திரமாக கொண்டாடணும். என்ன இது சம்பிரதாயத்தில் சொல்கிற விஷயம். இது சாமான்யமான மனுஷாளுக்கே இப்படி இருக்கிற பொழுது ஒரு சன்னியாச ஆசிரமத்தில் இருக்கிற சுவாமிக்கு இப்படி எல்லாம் உண்டா அப்படின்னு கூட நமக்கு சந்தேகம் எழலாம். ஒரு பிறந்த நாள்னு கொண்டாடுறோமே என்ன, அதுவும் இல்லாத அவர் முன்புள்ளவற்றை எல்லாவற்றையும் துறந்த பிற்பாடு அந்த திருநட்சத்திரம் எப்படி வரும் நமக்கு அப்படின்னா பெரியோர்களுடைய அனுஷ்டானம். இன்றைக்கே நாம் எத்தனை பெரிய மகான்களுடைய திரு அதுக்கு என்ன காரணன்றதையும் தெரிவிக்கிறேன். பூர்வபட்சத்தை சொல்கிறேன், அவ்வளவுதான். என்னமோ நான் ஆட்சேபிக்கிறேன்னு நினச்சு விடாதீங்க, என்ன விஷயம்ன்றதை தெரிவிக்கிறேன். நம்முடைய பெரியவர்களும் இதற்கு வழி காட்டி இருக்கிறார்கள். இப்போ எம்பெருமானார் அவர் எத்தனை வயசுல சன்னியாசம் வாங்கிட்டார், ஆனால் அவருடைய ஜென்ம நட்சத்திரத்தை சித்திர திருவாதிரைன்னு கொண்டாடுறோமா இல்லையா? Manavala Mamunigal எந்த ஜென்மத்தை எந்த திருநட்சத்திரத்தில் சன்னியாசம் வாங்கிட்டார், அவருடைய ஐப்பசி திருமூலத்தை கொண்டாடுறோமா இல்லையா? இது மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே நாம் திருநட்சத்திரத்தை கொண்டாடி கொண்டு தான் இருக்கிறோம், கொண்டாடாமல் இல்லை. அதனால் கொண்டாடலாமான்ற கேள்விக்கு இடம் இல்லை முதல்ல. அப்படி கொண்டாடுறதுல என்ன உபபத்தி என்று கேட்டால், ஜென்ம நட்சத்திரம்னு கொண்டாடுறதுக்கு அவர் என்ன ஏதாவது புதுசாக வாங்கி உடுத்திக்க போறாரா, யாருக்காரும் இது பண்ண போறாரா, என்ன பண்றாருன்னா இந்த ஸ்ரீவைஷ்ணவர்களை திரட்டி அனுபவிக்கிற அனுபவத்திற்குத்தான் இது வைபவம், ஜன்ம நட்சத்திர வைபவம்னு பேரே தவிர தமக்காக என்ன அவர் எதையுமே பண்ணிக்கொள்வதில்லை இல்லையா? சுவாமிக்கு என்ன இருக்கிறது தனியா இன்னைக்கு ஜன்ம நட்சத்திரம் இப்போ அவவா ஆத்துல பர்த்டே என்ன என்னென்னமோ பண்றா இந்த காலத்துல, கேக் வெட்டுறா, அத்தை வெட்டுறா, இதை வெட்டுறா, புதுசு வாங்கிக்கிறா, அதை போட்டுக்கிறா, இது போட்டுக்கிறா, பரிசு வாங்கிக்கிறா, என்னென்னமோ சொல்றா. சுவாமிக்கு என்ன விஷயம்னா இவர் எல்லாருக்கும் பரிசு கொடுக்குறார் அன்னைக்கு இல்லையா? எல்லாருக்கும் வரவா அத்தனை பேரையும் கௌரவப்படுத்தி பெரிய சன்மானம் பண்ணி இத்தனையும் சுவாமி தம்முடைய திருக்கையாலே பண்ணுகிறார் என்னால் இது எதற்காக ஏற்பட்டதுன்னா பெருமாளுக்கே இதைத்தான் சொன்னார். ஈடு முப்பத்தாறாயிரம் படி வியாக்கியானத்தில் என்ன விஷயம் சொன்னா, பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் நடக்கிறது. எதுக்காக நடக்கிறது உற்சவம் அப்படின்னு கேட்டா, நம்பெருமாள் திருநாள் என்று பேரிட்டு ஸ்ரீவைஷ்ணவர்களை அடைய திரட்டி காணுமா போலே அப்படின்னு அங்க வியாக்கியானத்தில் காட்டுறார். என்ன காட்டுறாருன்னா, நம்பெருமாள் என்ன பண்ண, ஏதோ ஒரு உற்சவம்னு ஒரு வியாஜத்தை வைத்து ஒரு காரணம் வேணும், அதுக்காக ஒரு வியாஜத்தை ஏற்பாடு பண்ணினார். பண்ணி என்ன பண்றாளானா சர்வதோ திக்கமாக எல்லா இடத்திலிருந்தும் ஸ்ரீவைஷ்ணவர்கள் திரளுகிறார்கள். அத்தனை பேரும் அந்த எம்பெருமானுடைய கட்டாயத்திற்கு அனுக்க போய் பெருமாளை சேவிக்கிறார். Vanamamalai இப்படிப்பட்ட புண்ணிய கஷேத்திரத்தை மிதிக்கிறார்.
சுவாமியை சேவித்து அனுகிரகத்தை பெறுகிறார்னால் இதுக்கெல்லாம் அந்த ஜென்ம நட்சத்திரன்றது ஒரு வியாஜம், அவ்வளவுதானே தவிர ஏதோ ஒரு வியாஜம் என்னைக்கான ஒரு நாள் பண்ணணும், என்னைக்கு பண்றதுன்னு கேட்டா இது சுவாமியினுடைய திருநட்சத்திரம்னா சிஷ்யாளுக்கு உற்சாகம். திடீர்னு ஒரு நாள் இன்னைக்கு இப்படி முப்பது நாள் ஏற்பாடு பண்ணோம்னா நம்ம Thothadri சுவாமி ஏற்பாடு பண்ணுவரா, என்ன சுவாமி திடீர்னு நீர் பாட்டுக்கு நினச்சுட்டு சொல்லிட்டா நான் எப்படி பண்றது அப்படின்னு கேட்க சொல்ல மாட்டாளோ. ஆனால் அப்படி இல்லாதபடிக்கு என்ன பண்ணணும்னா இதுக்கு ஒரு உத்தேசம் இப்படின்னு சொன்னா உடனே இத்தனை பேர் திரளுகிறார்கள். இத்தனை ஸ்ரீவைஷ்ணவ சமிருத்தியை ஏற்பாடு பண்றதுக்காகத்தான் இந்த உற்சவம் நடக்கிறது. பார்த்தால் ஒரு பக்கம் வித்வத் சதஸ் நடக்கிறது, ஒரு பக்கம் உபன்யாசங்கள் நடக்கிறது, இன்னொரு பக்கம் இன்னிசை கச்சேரிகள், இன்னும் என்னென்ன வைபவங்கள் உண்டோ அத்தனையும் இது அருளி செயல், திவ்ய பிரபந்த பாராயணம், வேத பாராயணம், இன்னும் புராண பட்டணங்கள், கிரந்த பட்டணங்கள் இத்தனையும் நடக்கிறதுன்னா இத்தனையும் நடத்துவதற்கு இந்த திருநட்சத்திரம் ஒரு வியாஜம் என்கிற கணக்கிலே தான் இப்படியெல்லாம் வைபவங்கள் ஏற்பாடு பண்ணப்படுகின்றன. இது நமக்கு பெரியவர்கள் பூர்வாச்சாரியர்கள் காட்டின வழி. இன்னும் சொல்ல போனால் நஞ்சியருடைய சதாபிஷேக வைபவத்தை பட்ட இவர் நம்பிள்ளை பெருசா கொண்டாடினார்னு சொல்லிட்டு குரு பரம்பரையில எழுதி வச்சிருக்க. அவருக்கு கனகாபிஷேகம் பண்ணினாராம் நம்பிள்ளை நஞ்சியருக்கு. நஞ்சீயர் சன்னியாசி, நம்பிள்ளை கிரகஸ்தர். இவருக்கு சன்னியாசியான் நஞ்சியருக்கு இவர் கனகாபிஷேகம் பண்ணினார்னு சொன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் ஒரு வைபவம். ஆச்சாரியனுடைய திருநட்சத்திரத்தையும் அதை கொண்டாட வேண்டியது சிஷ்யனுடைய கடமை என்று பல கடமைகள் சொல்ற பொழுது ஆச்சாரியனுடைய திருநட்சத்திரம், அதே போல ம மத்த முட்டான விசேஷங்கள் இதையெல்லாம் சிஷ்யனுக்கு கொண்டாட வேணும்னு இவனுக்கும் சொல்லி இருக்கிறது. அதனால இது வைபவமாக நடக்கிறதுன்னா மிக மிக பொருத்தமான விஷயம் இது. அதுல நாம் எல்லோரும் கலந்து கொள்ளுகிறோம் என்று நினைக்கிற பொழுது இதுக்கு முன்னால பிறந்திருந்தாலும் இந்த வாய்ப்பு நமக்கு கிட்டாது, இன்னும் பின்னால பிறந்தாலும் நமக்கு வாய்ப்பு கிட்டாது. இது நடக்கிற பொழுது நாம் பிறந்திருக்குமே, சக்தி உடையவர்களாக இருக்குமே, இங்க வந்து இதை அனுபவிக்கிறோமே, இது நமக்கு பெரிய பாக்கியம் என்று நாம் நினைக்க வேணும் என்கிறதை சில அதாவது பூர்வ பீட்டிகையாக தெரிவித்துவிட்டு.